Back to my channel. So நம்ம இதில் அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் காலியிடங்கள் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் அப்படின்றத வீடியோ கிளாஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம டுவெண்ட்டி ஒன் பார்ட்டுக்கான வீடியோ நேற்றையே வந்து போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி டூக்கான வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ பார்க்கணும் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் எக்ஸாமினேஷன் ரிலேட்டடாக உள்ள டாப்பிக்கை மட்டும் கவர் பண்ணி நம்ம வீடியோ கிளாஸாக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு நம்ம இண்டிவிஜுவலாக இந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட் மட்டும் சென்ட் பண்ணிடுறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் தர மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எல்லா போஸ்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. So xerox operator, examiner, reader, junior bailiff, senior bailiff, office assistant, மா வாட்ச்மேனு, டிரைவர் எல்லா போஸ்ட்டுக்குமே ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது FULLY COVERED பண்ணி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் சம்மந்தமான வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஸோ வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஸ்டடி மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பாரத் எக்ஸாம்ஸ், தமிழ் உலகம் T N P S C, Tamil Nanban shortcut channel, the happiest mind. So இவங்க யார்கிட்ட வேணாலும் நீங்கள் வந்து நம்ம மெட்டீரியல் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ அது சம்மந்தமான டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ எந்த இதுக்கிட்ட சேனல்கிட்ட கூட நீங்கள் வாங்கினாலும் நம்ம மெட்டீரியல் அப்படின்றது போத் எல்லாத்துக்குமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கான இன்றைக்கி நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ண இந்த ஒரு நூல் மற்றும் நூலாசிரியர் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்கலாம். கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் அப்படின்றது மூன்று கேள்விகள் நான்கு கேள்விகள் அப்படின்றது கேட்பாங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ஓகே. ஸோ டேரெக்டாக கொஷின்ஸ்குள்ளார போகலாம். ஸோ கனிச்சாறு அப்படின்ற ஒரு நூலுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு பெருஞ்சித்திரனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்து. அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்து. மூதுரை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். மூதுரை ஔவையார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். ஆறாவது பார்த்தீங்க அப்படின்னா புதியதொரு விதி செய்வோம். புதியதொரு விதி செய்வோம் முடியரசன். ஆசிய ஜோதி யாருன்னு பார்த்தீங்கன்னா தேசிக விநாயகனார். க கவிமணி தேசிக விநாயகனார் அப்படின்றதான் வரும். ஆசிய ஜோதி தேசிக விநாயகனார். தமிழின்பம் பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. தமிழின்பம் ராபி சேதுப்பிள்ளை. பெருமநாற்றுப்படை வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நாலடியார் சமண முனிவர்கள். பெய்து பழகிய மேகம். பெய்து பழகிய மேகம் தேனரசன். பெய்து பழகிய மேகம் தேனரசன். பழமொழி நானூறு மூன்றுரை அரையனார். பழமொழி நானூறு மூன்றுரை அரையனார். அறநெறி அறநெறி சாரம் வந்து முனைப்பாடியார். அறநெறி சாரம் முனைப்பாடியார். இயேசு காவியம் கண்ணதாசன். இயேசு காவியம் கண்ணதாசன். பிரயாணம் பாவனன் தான் வந்து பிரயாணத்துக்கான ஆசிரியர். பாவனன் பாவனன் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா பிரயாணம் என்ற நூலுக்குடைய ஆசிரியர். தொடுவானம் வாணிதாசன். தொடுவானம் வாணிதாசன். கோணக்காத்து பாட்டு. ஸோ கோணக்காத்து பாட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா வெங்கம்பூர் சாமிநாதன். கோணக்காத்து பாட்டு வெங்கம்பூர் சாமிநாதன். தலைமைச் செயலகம் வந்து சுஜாதா அவர்கள். ஸோ தலைமைச் செயலகம் சுஜாதா. கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். ஸோ கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். கோடையும் வசந்தமும் மீ ராசேந்திரன். ஸோ மீரான்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக. அவங்களுடைய முழு நேம் பார்த்தீங்கன்னா மீ ராசேந்திரன்.
திருமந்திரம் திருமூலர். திருமந்திரம் திருமூலர். வணக்கம் வள்ளுவ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். வணக்கம் வள்ளுவ ஈரோடு தமிழன்பன். கள்ளிக்காட்டு இதிகா இதிகாசம் வந்து வைரமுத்து. ஸோ மேட்ச் the ஃபாலோயிங்கில் அப்படியே கேட்டிருந்தாங்க. கள்ளிக்காட்டு இதிகா இதிகாசம் வைரமுத்து. இந்த நடந்த குரூப் ஃபோரில் இந்த கொஷின்ஸ்லாம் வந்து ஈஸியாக டேரெக்டாகவே மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்டிருந்தாங்க. நல்லா இது கரெக்டான ஆன்சர் வந்து பண்ணியிருப்பீங்க. மணிமேகலை சீத்தலை சாத்தனார். தொல்காப்பியம் தொல்காப்பியர். ராவணகாவியம் புலவர் குழந்தை. ராவணகாவியம் புலவர் குழந்தை. சிறுபஞ்ச மூலம் காரியாசான். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். திருப்பாவை ஆண்டாள். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். ஒரு ஒரு சிறு இசை யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண்ஜி. ஒரு சிறு இசை கல்யாண்ஜி. வேரில் பழுத்த பலா க சாரி சு சமுத்திரம். சு சமுத்திரம்ன்றதான் வேரில் பழுத்த பலா. புதிய உரைநடை எழில் முதல்வன். புதிய உரைநடை எழில் முதல்வன். முல்லைப்பாட்டு நப்பூதனார். முல்லைப்பாட்டு நப்பூதனார். புயலிலே ஒரு தோணி வந்து ப சிங்காரம். புயலிலே ஒரு தோணி ப சிங்காரம். காசிகாண்டம் அதிவீரராம பாண்டியர். காசிகாண்டம் அதிவீரராம பாண்டியர். மலைப்படு கடாம் பெரும் கௌசிகனார். மலைப்படு கடாம் பெரும் கௌசிகனார். கோபாலபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன். கி ராஜநாராயணன் கோபாலபுரத்து மக்கள். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர். எனது போராட்டம் ம பொ சிவஞானம். தேம்பாவணி வீரமாமுனிவர். காலக்கணிதம் கண்ணதாசன். கோடை வயல் தீசோ வேணுகோபாலன். ஸோ நாற்பத்தஞ்சு இம்பார்ட்டன்ட் நூல் மற்றும் நூலாசிரியர் பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இது ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ண நூல் மற்றும் நூலாசிரியர். இதை தாண்டி வந்து நமக்கு பாரதியார், பாரதிதாசன் இந்த மாதிரியானதெல்லாம் உங்களுக்கு பேசிக்காகவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த நூல் சம்மந்தமாக நம்ம தனித்தனியாக வந்து பார்க்கலாம். பாரதியார் தனியாக, பாரதிதாசன் தனியாக வந்து பார்க்கலாம். ஸோ எல்லாமே இம்பார்ட்டன்ட் ஒன்று தான், எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் நோட் பண்ணி வச்சுட்டு படிங்க. எக்ஸாமினேஷன் நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் ஷியோராக வந்து இருக்கும். ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள்ளார எழுத்து தேர்வு அறிவிப்பு வரலாம். செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் எக்ஸாமினேஷன் ஆர் செகண்ட் வீக்கில் எக்ஸாமினேஷன் இருக்கலாம் ஷியோராக. ஸோ இதை தாண்டி வந்து டிலே பண்ண மாட்டாங்க. அதனால ஹரியப் பண்ணி படிங்க. மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாம் ஃபுல்லாக வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கவர் பண்ண மெட்டீரியல் தான். ஸோ இம்பார்ட்டன்ட் கரண்ட் ஈவெண்ட்ஸு, அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் டிஸ்கஷன்லாம் நம்ம ரெகுலராக வந்து பார்த்துக்கலாம். தொடர்ந்து சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.